அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பரிணாம அறிவியலை பயன்படுத்தி நாம் எப்படி ஆரோக்கியம் வாழ்வது? இருபதாயிரம் ஆண்டுகளாக மயன் தொடங்கி இன்று வரைக்கும் அந்த நோயற்ற வாழ்வை பற்றி நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். தொல்லியல் முடிவுகளின்படி தொல்லியல் எச்சங்கள் நமக்கு நிறைய தொல்லியல் எச்சங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. நாம் இன்னும் பின்னோக்கி செல்ல வேண்டிய காலம் இருக்கிறது. பின்னோக்கி சென்று ஒரு வரலாற்றை நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்போ அறிவியல் வரலாறு என்பது இன்று இருக்கிற வரலாறை வைத்து தீர்மானிப்பதல்ல. அறிவியல் வரலாறு என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் வரலாறு இருக்க வேண்டும். நமக்கு கிட்டத்தட்ட ஏறத்தாழ பதினையாயிரம் பதினாறாயிரம் ஆண்டுகள் வரைக்கும் நாம் பின்னோக்கி செல்ல முடியும். நாம் இந்த மயன் என்கிற நாகரிகத்தை அடிப்படை வைத்துக்கொண்டு நாம் சிந்திப்போம். மயன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பெருந்தச்சன் இந்த பூமியில் தோன்றி நமக்கு பல வகையான கலைகளை சொன்னான். அவருடைய கலையினுடைய தொகுப்பு தான் ஐந்திர வல்லமை என்று பிரணவ வேதம், ஐந்தவ வல்லம், ஐந்திர வல்லமை என்று சொல்வார்கள். The great book of Aindra Vallamai from written by uh, the great Mayan, father law father in law of Ravanan என்று சொல்வார்கள். ராவணனுடைய மாமனார் மண்டோதரனுடைய தகப்பனார். ராவண ராவணனுடைய மாமனார் மண்டோதரனுடைய தகப்பனார். இப்படி அவர்தான் அந்த கட்டடக்கலையினுடைய சிறப்பம்சங்களை தொகுத்து கொடுத்தவர். கட்டடக்கலை, வாஸ்துக்கலை என்கிற கட்டடக்கலை, மந்திரக்கலை என்கிற சொல்லியல் கலை, சோதிடம் என்கிற வானியல் கலை, இந்த மூன்றையும் தொகுத்து வழங்கினார். அவருடைய வழங்கிய அவர் கண்டுபிடித்ததான் அந்த ஐந்திர வல்லமை. அவர் கண்டுபிடித்ததுதான் அந்த பிரணவ வேதம். இதெல்லாம் நீங்கள் வரலாற்று ஆய்வாளர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நமது வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இந்த கோயில் சிலை வடிக்கிற முறையை அவர் கண்டுபிடித்தார். இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்திருக்க வேண்டும். அப்போ உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல என்பது அந்த அடிப்படை. ஆக அவருக்கு முன்பாக இருந்து அவர் கற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் பேர் ஐந்திரன் என்று சொல்வார்கள். ஐந்திர வல்லமை உடையவனாக இருக்கிறார். இதெல்லாம் நம்ம விஷயம். அந்த ஐந்திர வல்லமை தான் நமக்கு தேவை இங்கே. ஆக நமக்கு இருபதாயிரம் ஆண்டுகளாக ஆரோக்கியத்தை பற்றி அறிவுரை இருக்கிறது. புதிதாக வந்தவர்கள் நமக்கு எதுவும் சொல்லித்தர தேவையில்லை. புதிதாக நம்மை முன்னேற்றுவதற்கு என்ன கண்டுபிடித்து கொடுத்தார்கள் என்பது நமக்கு தேவை. ஆக அந்த அந்த பிரணவ வேதம் என்று சொன்னால் பிறல் கூட்டல் நவம் என்று பொருள். பிறல் நவ பிறல் நவம் என்று சொன்னால் புதிய குழந்தை என்று பொருள். அப்போ நம்ம புது புதிய குழந்தையாக மாறி இருக்கிறோம். அந்த விண்வெளி தான் பிறண்டு வருகிறது. விண்வெளி துகள் தான் மனிதனாக மாறி இருக்கிறது. நம்ம டிஎன்ஏ அப்படின்றது எல்லாம் துகளால் ஆனது. குவாண்டம் ஃபிசிக்ஸ் என்று சொல்லக்கூடிய quantum bio quantum bio evolutionary science, quantum bio evolutionary science என்று சொல்லுவாங்க. ஆக நாம் சிறிய துகளால் ஆனவர்கள். ஆக அந்த சிறிய துகளில் வந்து எந்த வகையான குற்றம் இருக்காது. புறத்து தான் குற்றம் இருக்குமே தவிர சிறிய துகள் எந்த குற்றம் இருக்காது. அது வந்து அழியவும் முடியாது, ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
இதை கொண்டு வந்து நாம் வெளியே இருக்கிற அழுக்குகளை, உள்ளுக்குள்ள அணுவுக்கு மேலே இருக்கிற அழுக்குகளை, அந்த அணுவின் தொகுப்பாக இருக்கிற சிறு சிறு கருவிகள் நமக்கு உண்டாகிருக்குன்னா கணையம், கல்லீரல், நுரையீரல் அப்படியெல்லாம் நிறைய இருக்குது. இதில் படி இதில் வந்து எல்லா அழுக்கும் படிஞ்சிருக்கு. நம் உணவு பழம் உணவு பழக்கத்தின் காரணமாக எத்தையோ உணவு பழக்கம், மாவு, கொழுப்பு, புரதம், அசைவம், சைவம் இதெல்லாம் நம்ம பிரித்து வச்சுக்கிறோம். இதெல்லாம் இந்த இந்த விஷம்லாம் சேர்ந்து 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 நம்ம நாக்கை வந்து கெடுத்துக் கொள்கிறோம், நாக்கை கெடுத்துக் கொள்கிறோம், உணவு பாதை தூய்மை செய்கிறோம். உணவு பாதையை தூய்மை செய்கின்ற கட்டாயம் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற யாருக்கும் அல்ல. மனிதனுக்கு வந்து பிறர் சொல்லித்தான் நடக்க வேண்டும். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. ஆகையினால நாம் கொஞ்சம் சிந்தித்து சுயமாக சிந்திக்க வேண்டும். We forget what we have studied. We forget what we have studied. We forget, first we forget what we have studied about food. உணவை பற்றி என்ன தெரிந்திருக்கிறோம் என்பதை கொஞ்சம் படித்ததெல்லாம் மறந்துவிட்டு please think independently. Forget a little, forget a little what we have learned about a food. Food is unnecessary and often damage to the body. According to the according to the medical encyclopedia, according uh, to the natural mechanism, according to the natural mechanism, although stomach is not absolute and essential organ, a person can will a person can live with a full life, a part or all of it removed, all of it removed. It is a tremendous convention. The page number fifty-two. The, the new complete medical and health encyclopedia. The new complete medical and health encyclopedia. L உலகத்தில் இருக்கிற எல்லாரும் இந்த இந்த என்சைக்ளோபீடியா படிப்பாங்க. இது அடிப்படையான ஒரு மருத்துவ நூல். இந்த மருத்துவ நூல் படிக்காமல் யாரும் வர முடியாது. இது அலோபதிக்கான அடிப்படை. அலோபதிக்கு மட்டுமில்லை, இது பரிணாம அறிவியலே புட்டு புட்டு வைக்கிறது. எவல்யூஷனரி சயின்ஸ் நீங்கள் படிக்கணும்னா இதை படிச்சாகணும். பரிணாம அறிவியல் தெரியாமல் யாரும் வைத்தியமாக்க முடியாது. ஆக ஆக நாம் பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டால் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகையினால இங்கே பேஜ் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு, page number fifty two, volume one, volume one, page number fifty one, encyclopedia. என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவு இந்த passage of food through the alimentary canal. Alimentary கெனால் உணவு பாதை. நான் அந்த ரெண்டு ஒரு மாதிரி வரி மட்டும் சொல்லிவிட்டு, அந்த உணவு பாதை என்பது அது முக்கியமான பொருளே அல்ல. ஆகையினால தான் எல்லா பொருளையும் அவங்க வந்து என்ன பண்ண அறுவை சிகிச்சை பண்ணி எடுக்கிறாங்க. இந்த பிரிட்டிஷ்காரன் பண்ணக்கூடிய ஒரே வேலை அறுவை சிகிச்சை மட்டும்தான். சிறு பொருளை வெட்டுறது, வெட்டி எடுக்கிறது, அப்புறம் சேர்த்துவது, இதுதான். இதனால் ஆரோக்கியம் வராது.
அவன் பத்து நாள் இருபது நாள் த தப்பிச்சு போவானே தவிர மீண்டும் அந்த உணவு பழக்கத்தின் காரணமாக அவன் ரத்தம் கெட்டுக்கிட்டே இருக்கும். உணவு பழக்கத்தின் காரணமாக ரத்தம் கெட்டுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? எந்த நோயும் உங்களுக்கு தீமை கிருமிகள் தான் பெருகிட்டே போகும். உணவு பழக்கம் இருக்க இருக்க உள்ள கிருமிகள் பெருகிட்டே போகும். ரெண்டு வகையான கிருமி தான் இருக்க முடியும். ரெண்டாக பிரிச்சிட்டோம்னா நன்மை செய்கின்ற கிருமிகள், தீமை செய்கின்ற கிருமிகள். நீ சாப்பிட்ற எல்லா உரியுமே தீமை செய்கிற கிருமிகளுக்கு உணவு போடுவது தான். ஆக அதை நீங்கள் எப்படி வேணால் பிரிச்சுக்கோங்களா. இதை ஜெர்மானியர் தான் கண்டுபிடிச்சார். கிறிஸ்டியனுக்கு ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி கிருஷ்ணர் கிறிஸ்டியன் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி தான் அந்த அந்த பாக்டீரியா ஸ்டெய்னர்னு சொல்லுவாங்க. ஸ்டெய்னர் பாக்டீரியா ஒரு கரைவாரி படிக்க வச்சு ஒரு என்னென்னமோ வேதியியல் முறையெல்லாம் வந்து அந்த பாக்டீரியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் மைக்ரோஸ்கோப்பி மைக்ரோபயாலஜி படிக்கிறப்ப அந்த கிறிஸ்டியன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் கிறிஸ்டியன் ஸ்டெய்னர் பாக்டீரியா டெஸ்ட் ஒன்று இருக்குது. அதில் மைக்ரோபயாலஜி படித்தா தெரியும். அவர் தான் சொல்கிறார் ரெண்டு வகையாக பிரிக்க முடியும். ஒரு நன்மை சேரு நன்மை சேருகின்ற நன்மை தருகின்ற பாக்டீரியா, தீமை தருகின்ற பாக்டீரியா அப்படின்னு முடித்தார். அதுக்கு பேர் நெகட்டிவ் பாக்டீரியா அண்ட் பாசிட்டிவ் பாக்டீரியான்னு பேர். ஆக மைக்ரோபயாலஜி படித்தவங்களுக்கு அவரை தெரியும். ஆக அந்த கிருமிகள் தான் நம்ம ரத்தத்தை கெடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த கிருமிகள் தான் எல்லா நோயும் வருது காரணம். வெளியிருந்து வரக்கூடிய கிருமிகள் ரெண்டு விழுக்காடு, ஆனால் உள்ளே இருக்கிற உற்ப உற்பத்தியாகிற விழுக்காடு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு. ஆக இறப்பையே நமக்கு தேவையில்லாத பண்டம், அது தேவைப்பட்டால் வெட்டி எடுக்கலாம்ங்கிற பொழுது அப்படிலாம் சொல்கிறாங்க. அது காரணம் நோய் கா நோய் முத்திடுதுன்னா அவன் தற்காலிகமாக தக்க வைக்கிறதுக்கு சில வேலையெல்லாம் பண்ணுறாங்க. நாம் நிரந்தரமாக தீர்வு தான் சொல்கிறோம். ஆக நிரந்தரமான தீர்வு என்பது நாம் பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது தான். பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப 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 எளிமையானது. அதுக்கெல்லாம் பெருசாக எந்த தேவையும் தேவையில்லை. முதல்ல நம்ம சைவ உணவு தான். நம்ம உடம்பு we have no power to digest the we have no power we have no enzyme we have no enzyme we have no chemical in the stomach to digest uh, to digest the envy material. Envy material envy மெட்டீரியலை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கான கெமிக்கலோ என்ஜைமும் நமக்கு கிடையாது. ஏன்னா நாம் முதலையிலிருந்து மாறுபட்டிருக்கிறோம், நாம் புலியிலிருந்து மாறுபட்டிருக்கிறோம், நாம் சிங்களத்திலிருந்து மாறுபட்டிருக்கிறோம், நாம் பூனையிலிருந்து மாறுபட்டிருக்கிறோம், நாம் வீட்டில் இருக்கிற நாயிலிருந்து மாறுபட்டிருக்கிறோம். நாம் அப்படி கிடையாது. இயற்கையாகவே நமக்கு வந்து பட்ட நான் பிறக்கிறப்ப அசைவம் தான், பிறக்கிறப்ப எல்லாரும் அசைவம் தான். தாய்ப்பாலை குடிச்சு தான் வளரணும். அதுக்கப்புறம் நாம் எதுக்கு மாறணும்? சைவத்துக்கு மாற வேண்டும். சைவத்துக்கு மாறலைன்னா உங்களுடைய குற்றம் தான். புரியுதா? சைவம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எளிமையாக ஜீரணமாகி எளிமையாக உணவு பாதை விட்டு நீங்கிரும். இது ஏன்? ஆக எப்படி ஒரு தலைவன் தலைவி கூடி பிரிய வேண்டும் என்பதை போலத்தான் ஒரு தலைவனும் தலைவியும் பிரிந்திருக்க வேண்டும், மறுபடியும் கூட வேண்டும், மறுபடியும் பிரிந்திருக்க வேண்டும். அப்போ தான் இன்பம் அதிகரிக்கும். அதனால தான் உணவு சாப்பிட்டோம்னா ஒரு வேளை உணவு சாப்பிட்டா அந்த உணவு நம்மை விட்டு நீங்குகின்ற வரை நாம் நீரை மட்டும் மருந்தாக இருந்த வேண்டும். ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் ஒரு உணவு சாப்பிட்றீங்க, ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்றீங்க, சைவ உணவோ அசைவ உணவோ அதுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து அது முழுமையாக நம்ம உடலை விட்டு மலத்தின் வழியாக அது வெளியேற வரைக்கும் நீங்கள் தண்ணியை மட்டும் மருந்து அரிஞ்சிட்டே வந்துட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரணமே வரவே வராது.
இந்த ஜீரண நீருக்கு சுரக்கவும் கூடாது. நீங்கள் சாப்பிட்ட உணவு வெளியும் போயிருக்க வேணும். வெளியே போனதுக்கப்புறம் உறுதி உற்பத்தி ஆனதுக்கப்புறம் உறுதி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு உணவு எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. அதுக்கப்புறம் நல்ல நூல்களை படிங்க, உடலை பற்றி படிங்க. உடம்புக்கு சோர்வு வராது, மயக்கம் வராது, கிறுகிறுப்பு வராது, மரணம் என்பது வராது. மரணம் எப்படி வரும்? விருப்பப்பட்டு சமாதியில் வர வேண்டும், அதான் மரணம். ஏன்னா நீ விண்வெளியோடு தொடர்புடையவன். விண்வெளி தான் உனக்கு வானமும், விண்வெளி தான் தந்தையும், விண்வெளி தான் மனிதனை படைத்தது. விண்வெளிதான் தன்னை அழித்து கொண்டு தன் சந்ததியை பெருக்கியது. ஒரு நிலை தாவரம், ஒரு நிலை உயிர்கள், இரண்டாம் நிலை உயிர்கள், மூன்றாம் நிலை உயிர்கள், நான்காம் நிலை உயிர்கள், நான் ஐந்தாம் நிலை உயிர்கள், ஆறாம் நிலை உயிரான மனிதன், ஏழாம் நிலை என்பவன் விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்துக்கொள்கிறான். அவன் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி அவன் விரும்புகின்ற பொழுது சாதாரண உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தப்படுத்தி மீண்டும் அவன் சாகா நிலை செல்கின்றான். அவன் சாகா நிலையிலிருந்து சமாதி நிலைக்கு செல்கின்றான். அதுக்கெல்லாம் நூறு ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்ந்தாகணும். ஆக நீங்கள் நல்ல வளர்ச்சி பெற்ற மனிதனுக்கு, வளர்ச்சி அடைந்த மனிதனுக்கு உணவு தேவையில்லை என்பதுதான் பரிணாம அறிவியல். ஆக தாய்ப்பாலை குடிக்கிற வரைக்கும் விட்டுவிட வேண்டும். பிறகு அந்த குழந்தைகளை இரண்டு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து நீங்கள் அந்த தாய்ப்பாலை மறக்கடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ அவங்க கனிகளை கொடுத்து பழச்சாறுகள் கனிகளையும் வேக வைத்த பழங்கள், வேக வைத்து நன்கு மசித்து கடைந்த பழங்களையும் பழச்சாறுகளையும் கொடுத்து அன்னப்பாதையை தூய்மை செய்து கொண்டே வர வேண்டும். அப்போ தூய்மை செய்துட்டு தான் வரணுமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா உடம்பு தானாகவே செல் பிரிதல் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டியும் சரி, விஷம் அடைகின்ற பொழுது தான் நீங்கள் சீக்கிரம் மரணம் வருவீங்க. உடம்பு விஷமே இல்லாத பொழுது செல் பிரிதல் நடந்துக்கிட்டே இருக்கும். செல் பிரிதல் நின்று போச்சு நீங்களும் செத்து போயிடுவீங்க. அப்போ செல் பிரிதல் நடந்துகிட்டே இருக்கணும்னா ரத்தம் தூய்மையாக இருக்கணும். ரத்தம் தூய்மையாக இருக்கணும், உள்ளே இருக்க நல்ல பாக்டீரியா தூய்மையாக இருக்கணும். தீய பாக்டீரியாக்கள் அழித்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும். நல்ல பாக்டீரியாக்கள் உயிரோடு இருந்து அது தூய்மையாக இருக்கும். ஆக்சிஜன் அடிப்படையாக கொண்டது, பிராணசக்தி அடிப்படையாக கொண்டது, விண்வெளி சக்தி அடிப்படையாக கொண்டது, ஆகாய சக்தி அடிப்படையாக கொண்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நீங்கள் வர்றீங்க, சரிங்களா? நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். நீங்கள் மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெற வேண்டும். இதற்கான கூகுள் பயிற்சி இருக்கிறது. கூகுள் சந்திப்பில் உங்களுக்கு கொடுக்கலாம். கூகுள் சந்திப்பு என்று நான் ஒன்று உருவாக்கி இருக்கிறேன். அது காலை ஆறு மணிக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. காலை நாலு மணிக்கு, அதிகாலை நாலு மணிக்கு சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடு மக்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். சிறிய நன்கொடை இலவசமாகவும் கலந்துக்கலாம், நன்கை கொடுத்து நன் நன்கொடை கொடுத்தும் கலந்துக்கலாம். அதெல்லாம் உங்களுடைய மனநிலையை பொறுத்தது, உங்களுடைய அன்பளிப்பை பொறுத்தது, மனநிலையை பொறுத்தது. இங்கே யாருக்கும் கட்டாயம் கிடையாது. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இது கூகுளில் கிடைக்குது, எங்கிட்டையும் கிடைக்குது, அந்த அமேசானில் கிடைக்குது. கூகுள் குரோமில் பார்த்தீங்கன்னா தேடி பார்த்தா கிடைக்கும், அமேசானில் கிடைக்குது. அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கலாம், எங்கிட்டையும் வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் விலை ஒன்று தான். என்னை விட கொஞ்சம் கூடுதலாக அமேசானில் இருக்கும். இந்த புத்தகம் எங்கிட்ட வாங்கினா ஒரு சின்ன சொற்ப கட்டணம் முந்நூ இப்போ தற்காலிகமாக முந்நூற்றம்பது ரூபான்னு வச்சுருக்கு. அதை நானூறுரூவா கூட போகலாம். சூழல் மாறுகின்ற போது கட்டணம் மாறும், கூரியெல்லாம் மாறும், சரிங்களா? அதிகபட்சம் இவ்வளோ தான். ஆக இதுக்கு எப்படி பண்ணிக்கிட்டு நம்ம சைவத்துக்கு வந்துடணும். அதுக்கு வந்து காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருக்கணும். மாலை ஒரு வேளை கட்டாயமாக வேக வைத்த காய்கறிகள் வைத்துக்கொண்டு அன்னப்பாதை தூய்மை செய்யணும். நீரை வைத்துக்கொண்டு அன்னப்பாதை சுத்தம் பண்ணிகிட்டே வரணும். இடையிடையில கொஞ்சம் பேரிச்சம்பழம் மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட்டு அந்த பசியை அடக்கிட்டே வரணும். அப்போ அடக்கடக்க என்ன ஆகுதுன்னா பழைய விஷம் பூரா தண்ணீர் என்ன பண்ணணும், சுத்தமான தண்ணீர் தான் இருந்தணும், ஆற்று நீர் தான் இருந்தணும், அருந்திட்டே வரணும். எப்பவுமே வயிற்றுல கொஞ்சம் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். ஐம்பது மில்லி தண்ணி, முப்பது மில்லி தண்ணி எப்பவுமே அரை மணி நேரத்துக்கு ஒருக்க தண்ணி குடிச்சிக்கிட்டே வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ வந்து விஷம் வந்து அப்படி சிறுநீர் அப்படியே மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக பழைய விஷம் பூரா கரைச்சி கரைச்சி வெளியே போயிட்டே இருக்கும். நாக்கு வந்து மஞ்சளாக வரும், அந்த விஷம் நாக்குலேயும் படியும். நல்ல வேளை அந்த விஷமெல்லாம் மலத்துலேயும் சிறுநீரில் போயிட்டே இருக்கும். அப்போ இடையில ரெண்டு மூணு பேரிச்ச மரத்தை சாப்பிட்டு அப்படி இறக்கி விட்டீங்கன்னா அந்த விஷமெல்லாம் தொண்டை தொண்டையிலேருந்து அப்படி இறங்கி நேராக பெருங்குடலுக்கு போயிடும், அல்மெட்ரி கனாலுக்கு போய் போயிடணும். That poison slowly builds up and கில்ஸ்க்குன்னு சொல்லுவார். This poison slowly builds up and kill him. You should take this poison, we should take this, we we should take this tongue poison. The you should take this uh, tongue poison uh, by cooked vegetable uh, to to get down to alimentary கனால்னு சொல்லுவாங்க. அதாவது நாக்கில் படுகிற அந்த விஷத்தை நீங்கள் வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடலுக்கு தள்ளிவிட வேண்டும் என்று நீர் மருத்துவம் சொல்கிறது. சரிங்களா? அப்போ சாயங்காலம் ஒரு வேளை வந்துடும் இல்லையா? அந்த ஒரு வேளைக்கு வந்து நல்லா வேக வைத்த காய்கறி வைத்துக்கொண்டு கொஞ்சம் முடிந்த அளவுக்கு மருந்தடிக்காத காய்கறிகள், காய்கறிகளே போதுமானது. வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிக்காது. படிப்படியாக படிப்படியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லேயே எடை குறைஞ்சிட்டே வரும். கெட்டுப்போன சதை தான் குறையுமே தவிர நல்ல சதை குறையாது. புரியுதுங்களா? நல்ல சதையை பயன்ப உடம்பு வந்து தூய நிலையில் நல்ல சதையை எரிப்பதோ பயன்படுத்துவதோ கிடையாது. நல்ல சதையை இந்த உடம்பானது நல்ல சதையை எரிப்பதோ பயன்படுத்துவதோ கிடையாது. இது ஆரோக்கியமான நிலையில், ஆரோக்கியமான நிலையில் இந்த body, the pure body in vital condition, இந்த body does not expel, burn up uh, or use up a single cell in vital condition. In vital condition, this is a uh, method in vital condition சொல்லுவாங்க. அதை நான் மட்டும் நான் சொல்லி உங்களுக்கு நிறைவு செய்கிறேன். அதாவது ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் டெக்ரட் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அதே ஜெர்மனி டாக்டர் வெங்கடேசனுங்கிற மாபெரும் விஞ்ஞானி இதை கண்டுபிடித்து கொடுத்தார். வெங்கடேசனுங்கிற மாபெரும் விஞ்ஞானி வரல அப்படின்னா இருபது ஆண்டு இருபதனாயிரம் ஆண்டுகளாக இருக்கிற உண்மை நமக்கு தெரியாமல் போயிடும். இருபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த மயன் கல்ச்சர், மயன் நாகரீகத்தை அது முறையாக தொகுத்து தன் உடம்பை கரைத்து தன் நோயை குணமாக்கி காட்டியவர் தான் வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி. இந்த விஞ்ஞானி தான் கண்டுபிடிச்சார். இவர் மன்னார்குடியை சேர்ந்தவர். இது என்னுடைய ஆசிரியர். சரிங்களா? இவர் தொகுத்து வழங்கினது. இவரே இந்த கீவேர்டெல்லாம் கண்டுபிடிக்கிறார், சம்மரி பண்ணுறார். உலகத்தில் எல்லா நூல்களையும் ஆராய்ச்சி பண்ணி சம்மரிசேஷன் பண்ணி இந்த கீவேர்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்து கண்டுபிடிச்சார். அந்த கீவேர்டு முக்கியமானது. The human body does not expel, burn up, mm, burn up or use up a single cell that is in vital condition. The cleaner, the cleaner, the more, the more free from obstruction, more free from obstruction from waste, more free from obstruction from waste, the body is easier and longer, mm, body is easier and longer. You can fast with water and air alone. இதுதான் முக்கியமானது.
மனித உடல் தன்னிடமுள்ள ஆரோக்கியமான ஒரு நிலை ஆரோக்கியமான நிலை எரிப்பதோ பயன்படுத்துவது கிடையாது. மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை திசுவை கூட வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதே கிடையாது. மனித உடல் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் கழிவுப் பொருட்கள் சேர்ந்து அடைபடாமலும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுலபமாகவும் நீண்ட நாட்களுக்கு தண்ணீரையும் காற்றை மட்டும் உணவாக உட்கொண்டு நீங்கள் உபவாசம் இருக்க முடியும். எத்தனை காலம் கழித்து பட்டினி தொடங்குகிறது என்பது ஆரம்பிக்கிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. உடல் நல்ல சுத்தமான நிலையில் உள்ளபோது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனாக தனக்கு தயாரித்துக் கொள்கிறது. அதாவது சுத்தமான உடல் நடமாடும் தாவரத்தைப் போல வாழ உள்ளது என்று அர்னால்ட் கூறுகிறார் என்பதை ஒரு முப்பது வருஷம் முன்னாடி கண்டுபிடிச்சி நமக்கு ஆரம்பித்து தந்தார். சரிங்களா? இதை செய்யுங்க, மேன்மை அடையுங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. எல்லாரும் மரணத்திலிருந்து தப்பித்து விருப்பமான சமாதிக்கு போங்க. அதுக்கு நூற்றி இருபது ஆண்டுகள் நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும். நன்றி, வணக்கம்.